இலக்கிய வட்டத்தினுடைய செய்திகள் எல்லாம் நம்முடைய மோகன்தாஸ் அவர்களுக்கு, அதாவது அவர் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் என்று சொல்வார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அவரை பிடிப்பது கடினம், சுற்றி கொண்டே இருப்பவர். அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் கூட ஒரு செய்தியை சொல்வார்கள். வாலி இடத்திலே எம்ஜிஆர் குறிப்பிட்டார் என்று சொல்வார்கள். வாலி உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலே நீங்கள் இல்லை என்று சொன்ன உடனேயே வாலி அவர்கள் சொன்னார்களாம், நான் இல்லாமல் உலகம் சுற்றும் வாலிபன் வராது என்று சொன்னாராம். எம்ஜிஆர் எப்படி என்று கேட்கிற போது அதிலே வாலிபன் என்று வருகிறது, வாலி என்று இருக்கிறது, ஆகவே என்னை விட்டு விட்டு நீங்கள் படம் எடுக்க முடியாது என்று சொன்னார் என்று சொல்வார்கள். அதெல்லாம் நம்முடைய காவிரி மைந்தனுக்கு ஆழப்பதிந்த அந்த செய்திகள். அந்த வகையிலே இந்த வாலிபன் உலகம் சுற்றும் வாலிபனாக அவர் எப்பொழுது பார்த்தாலும் வெளிநாடுகளிலே சென்று கொண்டிருக்கக்கூடியவர். அவரை நான் அழைத்த உடனே உடனே நான் வருகிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் பல அமைப்புகளிலேயே அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவர் எளிமையான, அதாவது எல்லா கூட்டங்களிலும் பேச்சாளராக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் அல்ல, தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் என்பதிலே, அடுத்தவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் அவர். அவர் இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய உயர்ந்த பண்புகள் பார்த்தீங்கன்னா, அவருடைய இந்த லேனா தமிழ்வாணன் நம்முடைய அந்த அவருடைய சார்ந்தவர்களிடத்திலே அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். மணிமேகலை பிரசுரத்திலே அவருடைய பெருமை இப்பொழுது கூட ஒரு பத்து நூல்கள், அதே போல் நம்முடைய புத்தக கண்காட்சியிலே பல நூல்களை எல்லாம் வெளியிடக்கூடிய அந்த பெருமை, தினமலரிலே பல பெருமை மிக்கவர். எனக்கு இவரை அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய இலக்கிய வட்டத்திலே உருவான கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். கிருஷ்ணன் அவருடைய நூல் வெளியீட்டு விழா நம்முடைய மாம்பலம் சந்திரசேகர் திருமண மன்றத்திலே நடைபெற்ற போது நம்முடைய ilamaran அவர்கள் அன்றைய தினம் வேறொரு பணியின் காரணமாக வரவில்லை. அன்றைய தினம் ilamaran அவர்கள், பிரபா நீங்க போவீங்க இல்லையா, நான் செல்வேன் என்று சொன்னேன். அப்பொழுதுதான் இவர் எனக்கு அறிமுகமானார். அதிலிருந்து தொடர்ந்து அவருக்கு நம்முடைய இலக்கிய வட்ட செய்திகளை அனுப்பி கொண்டிருப்பேன். வாய்ப்பு கிடைக்கிற போது வருவேன் என்று அவர் சொன்னார். இன்றைய தினம் அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த விரிவான அவருடைய எழுதிய நூல்கள் அதெல்லாம் பட்டியல் கொடுத்திருக்கிறார். நம்மோட அதை விட முக்கியமானது மனிதநேயம் மிக்கவர், மிகச்சிறந்த பண்பாளர் என்பதுதான் நமக்கு மிக முக்கியமானது என்கின்ற சொல்லி அவரை வரவேற்று.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற வர இருக்கக்கூடிய எழுத்தாளர் என் சி மோகன் ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு மட்டும் இங்கு கூறி அவரை சிறப்புரையாற்ற அழைக்க நினைக்கின்றோம். அந்த வகையில் எழுத்தாளர் அப்படிங்கும்போது சில நூல்களை மட்டும் எழுதிட்டு, சில கவிதைகளை மட்டும், கட்டுரைகளை மட்டும், அல்லது சில சிறுகதைகளை மட்டும் எழுதிட்டு எழுத்தாளர்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களிருந்து இவர் எப்படி மாறுபடுறார் அப்படின்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கிறார், இருநூறுக்கும் மேற்பட்ட நாவல்களை எழுதியிருக்கிறார், பத்துக்கும் மேற்பட்ட குறு நாவல்கள் எழுதியிருக்கிறார், மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், நாலு டிவி நாடகங்களை நடத்தியிருக்கிறார், இதழ்களில் எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை, புத்தகங்களை பத்துக்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் வழி வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இணைய வழியாக ஆன்லைன்லையும் அந்த நூல்கள் வெளியாகி இருக்குது. இவர் எங்கே பிறந்தாரு, எங்கே படித்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி வட்டத்தில் நம்புக்குறிச்சி அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்திருக்கிறார். திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில், அதாவது அப்துல் கலாம் படித்த கல்லூரியில் இவரும் படிச்சிருக்கிறார். பிஎஸ்சி ரசாயனம் படித்து கொச்சின், சென்னை, குவைத் அப்படிங்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய பெட்ரோலியம் நிறுவனங்களில் பணிபுரி புரிந்திருக்கிறார். தன்னுடைய எழுத்து பணியையும் சமூக பணியையும் இரு கண்களாக கொண்டு செயலாற்றிட்டு இருக்கிறார். குவைத்தில் வெற்றிகரமாக செயல்பட்டு வரக்கூடிய இந்தியர்களினுடைய வெற்றி பயணத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக INDIAN FRONTLINERS அப்படிங்கிற ஒரு தலைப்புல புத்தகமா தொகுத்துக்கிட்டு வர்றாரு. அதுல இதுவரையிலும் இருபத்தி மூணு பகுதிகள் வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லை, ஐஎஃப்எல் குவைத் அப்படிங்கிற ஒரு இணையதளம் இணையதளத்தை உருவாக்கி அதனுடைய ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். இந்தியர், அதுவும் ஒரு தமிழர், உலக அளவுல எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டு இருக்கக்கூடியவர் நம்ம எழுத்தாளர் சி எம் அவர்கள், என்சிஎம் அவர்கள். இவரது ஐஎஃப்எல் நிறுவனமானது நேரடியாகவும் இந்திய தூதரகம் மற்றும் பல்வேறு வகையான சேவை நிறுவனங்களோடு இணைந்து கல்விக்காகவும் சுகாதாரத்திற்காகவும் பேரிடர் காலங்களில் நிவாரண நிதியையும் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. முதியோர் பராமரிப்புக்கும் கோவிட்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கும் உதவி இருக்கிறாங்க, நிவாரணம் அளித்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பல்வேறு வகையான உதவிகளை இவர் செஞ்சிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட இவருடைய சேவைக்கும் எழுத்துக்கும் பல்வேறு விருதுகள் இவருக்கு கிடைச்சிருக்குது. குறிப்பிடத்தக்க சில விருதுகள் மட்டும் இங்க சொல்றேன். டாக்டர் கலாம் விருது, குவைத் இந்திய தூதரகத்தினுடைய சேவை விருது, முல்லை சரம் பொன்விழா அந்த நிகழ்ச்சியில இசைஞானி அப்படிங்கிற விருது வழங்கியிருக்கிறாங்க. இலக்கிய வீதி அமைப்பில் வந்து அன்னம் அப்படிங்கிற விருது வழங்கியிருக்கிறாங்க. கலாம் சர்வதேச விருது, கம்பன் கழக விருது அப்படின்னு சொல்லி எண்ணிலடங்கா விருதுக்கு சொந்தக்காரர் இவர். இவர் இந்த நிலைக்கு உருவாவதற்கு பக்கத்துணையாக இருந்த நண்பர்களை நினைத்து பார்க்கிறதுல இவர் வந்து மகிழ்ச்சி அடைகிறார். அந்த வகையில ஆசிரியர் சாவி, தினமலர் ஆசிரியர் ராமசுப்பு, லேனா ரவி தமிழ்வாணன், ஆசிரியர் மணியன், வண்ணப்பட யோகா, பாவை சந்திரன், ஜிஏ நண்பன் மனோகர், பி வெங்கட்ராமன் இவங்களை எல்லாம் நினைவு நினைத்து பார்க்கிறதுல பெருமைப்படுகிறார். அந்த வகையில் மிக சிறந்தவராக இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் அவர்களை இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
உங்க பேச்சு அவர் அவரெல்லாம் பேசி முடிச்சோன்னு அவங்க பிரபாகரன் சார் சொன்னப்பே நான் சொன்னேன், சார் என்ன அதை பற்றி நான் செஞ்சு இது பண்ணிட முடியும். இல்லை இல்லை, ரொம்ப நாளாகவே அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு இது அழைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இது ஒரு அமைஞ்சது. அவர் சொன்ன மாதிரி உலகம் சுற்று வாலிபர்கள் அப்படிலாம் இல்லை, குவைத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பொண்ணு அமெரிக்காவில் இருக்கிறதுனால அங்கே போயிட்டு வர வேண்டியிருக்கு. இங்கே அதாவது வெளிநாடுகளில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, நம்ம ஊர்லேயும் எவ்வளோ இடங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இடங்களை பார்க்கறதுக்கும் அதை வெளிப்படுத்துறது வெளிப்படுத்துறதுனால வெளியில தெரியுது அங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்ட்டு, இங்கே அங்கே இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு தமிழ் தமிழை பற்றி பேசுகிறோம், ஒரு தமிழராக பேசுகிறோங்கிறப்ப எல்லாரும் ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். அந்த குறிப்பில் வந்து அந்த குறிப்பில் வந்து சரியாக சொல்ல என்னன்னா, இருபத்தஞ்சி வருஷமா குவைத்தில் இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ்னு ஒரு சேவை அமைப்பு, அது நிறுவனர் நான். அந்த அமைப்பில் வந்து இப்போ இந்த இந்தியர்கள் அங்கே போய் சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது வெற்றிகரமாக செயல்படுற இந்தியர்கள் பல துறையிலும் அவங்க வெற்றிகரமாக செயல்பட்டாலும் சமூகத்துக்கு எந்த அளவுக்கு பயன்படுறாங்க அந்த மாதிரி இருக்கவங்களை தேர்ந்தெடுத்து வருஷம் ஒரு புஸ்தகம் ரெடி பண்ணி அதை வெளியிட்டு விழா, அது மூலம் அங்கே சேவை. இது வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே இந்தியாவுக்கு எஜுகேஷன், மெடிக்கல், ஆர்ஃபனேஜ், ஏதாவது இந்த மாதிரி வெள்ளம் பாதிப்பு, கொரோனா அந்த மாதிரிலாம் வரும்போது அதுக்கெல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கு வருஷம் ஒருத்தர் அழைச்சிட்டு போய் ஒரு உதாரணத்துக்கு ப சிதம்பரம், முதற்கொண்டு சிதம்பரம், சேஷன், நர சவுத்து நார்த்து, மேனாகாந்தி, இவங்க கிரண்பேடி, அந்த மாதிரி ரெண்டு சைடும் அழைச்சிட்டு போய் ஆல் இண்டியா அளவில் ஒரு அசோசியேஷன், சேவைக்காக உள்ள ஒரு அசோசியேஷன், அது மூலமாக உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு ஹானர் பண்ணுற மாதிரி நான் ரிட்டையர் ஆகி வரும்போது உலகத்தில் வந்து இது இது இதுதான் நான் பெருமையாக சொன்னேன். எனக்கு என்னோட பெருமைங்கிறத விட ஒரு தமிழ் அந்த நிகழ்ச்சி அதில் எல்லாரும் பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து சொல்கிறேன் நான். உலகத்தில் எல்லா எல்லா நாடுகள்லையும் இந்தியன் எம்பசி இருக்குது, அந்த மாதிரி குவைத்துலேயும் இருக்குது. வேற எந்த நாட்டு இந்தியன் எம்பசிலும் எந்த தனிநபரையும் அழைத்து ஹானர் பண்ணதில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு ஹானர் என்னோட சேவைக்காக குவைத் இந்தியன் எம்பசியில் என்னை அழைச்சி ஒரு ஹானர் பண்ணி அனுப்புனாங்க. அது வந்து ஒரு இந்தியனா, தமிழனா, ஒரு எழுத்தாளனா, ஒரு எல்லாருக்கும் அதை ஒரு அர்ப்பணிக்கிறாரு. அது அந்த பெருமைப்படுற விஷயம், அதை சொல்ல நினச்சேன். அப்புறம் வந்து ஐயா வந்து எல்லாமே சொன்னாங்க. அதாவது தமிழோட தொன்மை, பழமை, அதோட பன்முகத்தன்மை, அதோட செம்மொழி திறமை எல்லாத்துமே எல்லாமே அவங்கெல்லாம் எடுத்து சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் விரும்புகிறேன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது நம்ம ஜனங்களுக்கு இப்போ தெரியுதா, தெரிவிக்கப்படுதா, கொண்டு போய் சேர்க்கிறோமா? அதெல்லாமே நம்ம ஒரு பள்ளிக்கூடத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறளை வெளியே வச்சு இப்போ கொண்டாடுறோம். பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பராமாயணமோ இதோ சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், இதெல்லாம் வந்து மார்க்குக்காக நெற்று பண்ணுறதுக்காக அது ஒரு வெறுப்பில் தான் பசங்கள்கிட்ட இருக்காது. அதில் ஒரு ஆர்வம் தோண வைக்கணும். அது படிக்கிறது கஷ்டம், எழுதுறது கஷ்டம், மா இந்தம்மா புளிமா தேமா காமான்னு போட்டு எல்லாம் இலக்கணத்தை போட்டு ம பசங்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கி அதை படிப்பே எதுங்க முடியாமல் அளவுக்கு போகிறதுனால தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ எவ்வளோ பேர் தமிழ் படிக்கிறாங்க. இப்போது அரசு அளவில் ஒரு பொலிட்டிக்கலாக ஏதோ சொல்லுவாங்க, த தமிழ் தமிழ் தமிழ், ஹிந்தி வந்துடக்கூடாதும்பாங்க, இது வராது. ஆனால் நம்ம நம்ம மொழியை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோம்? நம்ம தாய் முக்கியம், தாய்மொழி முக்கியம், நம்ம அதை கொண்டாடணும், வளர்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதுக்காக பக்கத்து வீட்டு தாயை நம்ம கேவலமாக பேசக்கூடாது, அவங்க வந்து நம்ம கூட உறவாடக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது. உதாரணம் இப்போ ஒரு டெல்லிக்கு போயிருந்தோம், ஒரு தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்காக போன வாரம் போயிருந்தோம். அங்கே போனால் நம்ம ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பழக்கி பார்த்தோம்னா ஒரு டாக்ஸிக்காரன்ட்ட நம்மளால் பேச முடியல. அப்போ என் கூட இருந்தவர் சொல்கிறாரு, என்ன அவன் ஒரு சின்ன இங்கிலீஷ் வார்த்தை கூட அவனுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு. அவனை குறை சொல்கிறதுக்கு என்ன அருகதை நமக்கு? அவங்க ஊருக்கு நம்ம போகிறோம், நம்மெல்லாம் அவங்க மொழியை தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அதை வந்து நாலு வார்த்தை ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு போய் நம்ம பார்க்கணும். அதை வந்து இப்போ வேற மொழி வேற இது அதெல்லாம் வந்து அந்த வெறுப்புணர்ச்சியெல்லாம் விட்டுட்டு அதையும் கற்றுக்கணும், நம்ம தமிழையும் வளர்க்கணும். தமிழை வளர்க்கறதுக்கு என்ன செய்ய போகிறோம், அது அதுதான் முக்கியம். இப்போ இங்கே எத்தனை பள்ளிக்கூடங்களில் தமிழ் வந்து இருக்குது? தமிழ் பேசினாவே ஃபைன் போடுற பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குன்னு கேள்விப்படுறோம், படிக்கிறோம். அப்படி இருக்கிற லட்சணத்தில் எப்படி நம்ம தமிழ் வளரும்? வெளியில் மேடைக்காகவும் அரசியலுக்காகவும் ஓட்டுக்காகவும் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி வளரும்? நம்ம வீட்டில் தமிழ் படிக்கணும். நம்ம பசங்களுக்கு அந்த தமிழ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகணும். வந்து.